Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்குற பிளான்ட்ஸ் எல்லாமே ஆன்லைனில் புக் பண்ண பிளான்ட்ஸுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா fruiting stage big size plant ஆகுது, சின்ன சைஸ் பிளான்ட் ஆகுது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்சல் மூலியமாக அனுப்பிட்டே இருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு ரேரான ஃப்ரூட்ஸ் எல்லாமே கிடைக்காத உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஆனால் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் எனக்கு கிடைக்கல தம்பி, எனக்கு நல்ல செடியை வாங்கி கொடுன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி நாங்கள் பெஸ்ட்டான பிளான்ட்டை நாங்கள் வச்சுருக்கோங்க. நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். கேட்லாகில் இருக்கும் ரேட்டோட ப்ரைஸ் எல்லாமே. உங்களுக்கு வந்து செடியோட விலை எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்ற மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுலேயே கேட்லாக்லேயே ப்ரைஸ் வந்துடும். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ரோஜா செடியாவது, இல்லை ட்ரீ ரோஸ் ஆகுது, இல்லை அரிய வகையான பழச்செடியாவது, உங்களுக்கு என்ன செடி வேணுமோ அனைத்தையுமே நம்மக்கிட்ட புக் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஓகேனா? எல்லாமே தரமான பிளான்ட்ஸு, தரமான குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் காசு கொடுத்து வாங்குறதுக்கு ஒர்த்தாக இருக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் பிளான்ட் அனுப்பிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா big size fruiting stage plant ஆகுது, சின்ன சைஸ் பிளான்ட் ஆகுது, எல்லாமே போயிட்டு இருக்குது. இது பாருங்கள் எக் ஃப்ரூட். ஓகேங்களா? நார்மலான எக் ஃப்ரூட் பாருங்கள் எந்த சைஸ் இருக்குன்னு, கிட்டத்தட்ட சூப்பராக போயிட்டு இருக்குது. இது வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்வீட் சேர்ந்தால், இது வந்து பீனட் பட்டரு, இது சலாக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜப்பான் கொய்யா பாருங்கள். ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு பிளான்ட்டோட சைஸ் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பராபா, எஸ்டர்டே வீடியோ போட்டதை பார்த்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோட்டூர் கோணம், அங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்களோட சும்மா சூப்பராக போயிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தளவாய்புரம் போகிற பார்சல். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது திருப்பத்தூர் நம்மளுக்கு ரெகுலர் கஸ்டமருக்கு போகிற பார்சல். இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ரெண்டு பாக்ஸும் அவரை தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ராம் சீதா ஸ்டா இதுவெல்லாம் வந்து ஸ்ட்ராபெரிலாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சீசன் லாங்கன். ஓகேங்களா? இந்த ஃபோர் சீசன் லாங்கனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஞ்சியோடய போயிட்டு இருக்குது பாருங்கள். இவருக்கு திருப்பத்தூர் போகிற பார்சல். இது ஃபோர் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட்டு, கொஞ்சம் காஸ்ட்லியான ஐட்டம் தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பரான பிளான்ட்டு. நீங்கள் வாங்கி வச்சதுலேருந்து maximum six month to one இயர்ல நல்லா ஈல்டு வரும். அடுத்து பேக்கிங் ஆகிற போகிறது ஜே தேர்ட்டி த்ரீ ஜாக் ஃப்ரூட்டுங்க, நல்லா பெரிய பிளான்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிம்பிளி, கேரளா நெல்லிக்கான்னு சொல்லக்கூடிய பிளான்ட்டு. இங்கே ஃபுல்லாகவே காய்கள் இருக்குது பாருங்கள். எல்லாமே கொத்து கொத்தாங்க பாருங்கள் எந்த அளவுக்கு காய்கள் இருக்குன்னு. தரமான இது எல்லாமே காய் இருக்குது, இங்கெல்லாம் வச்சு கட்டி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு போகிற பார்சல். கிட்டத்தட்ட பிளான்டோட ஹைட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள் மேங்கோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா jack fruit, Vietnam, Taiwan pink கொய்யா, அர்க்கா கிரண் கொய்யா. இது வந்து பார்த்தீங்கன்னா சப்போட்டா, கிரிக்கெட் பால் சப்போட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா மல்பெரி, லாங் மல்பெரி. இது மெட்ரோ ஃப்ளவர். செண்பகம்லாம் பாருங்கள் மொட்டுக்குள்ளாடியே சும்மா சூப்பராக போயிட்டு இருக்குது. இது வந்து இட்லி பூ, எக்ஸோரா, இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் போயிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி. ஓகேங்களா? கோடூர் சாத்துக்குடின்னு சொல்லக்கூடியது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பிக் சைஸ் பிளான்ட் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? இது மலுமிச்சை மட்டி போகுது. இது எல்லாமே நீங்களே பார்க்கலாங்க எந்த அளவுக்கு பிளான்ட்ஸோட குவாலிட்டி இருக்குன்னு. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் வந்து ஆன்லைன் வாங்கியிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான்ட்ஸை வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிளான்ட் மட்டும் தான் நாங்கள் பேக் பண்ணி அனுப்புகிறோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா மலராத நந்தியாவட்டம் பூ.
இது வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு போயிட்டு இருக்குது, வாழப்பாடிக்கு போகுது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து தாய் கிங் நாவல். ஓகேங்களா? பிக் சைஸ் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா தாய் கிங் நாவல்லாம் பாருங்கள், எல்லாமே பூக்களோடு போயிட்டு இருக்குங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், பூக்களோடு போயிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா பூக்களோட தாய் கிங் நாவல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜே தேர்ட்டி த்ரீ, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா seven to eight feet height, Manila tennis cherry. இது எல்லாமே அதுதான் சூப்பரான பிளான்ஸு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரமான பிளான்ஸு எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க வாட்ஸ்அப் மூலிமா. ஒவ்வொரு செடி எல்லாமே கேட்லாக்கில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நியரஸ்ட் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்க்கு அனுப்புங்க. நீங்கள் தான் போய் பிளான்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒரு தென்னஞ்செடியாவது இல்லை எந்த செடி வேணும் உங்க பாருங்கள், எல்லாமே லோடிங் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அந்த மேட்டூர் பார்சல் சர்வீஸு வண்டி வந்துருக்குது, அதை லோடிங் பண்ணிகிட்டு இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே பாருங்கள், பிளான்ஸ்லேருந்து எல்லாமே சேஃபாக ஓப்பன் பாக்ஸில் பாருங்கள், எல்லாம் பிளான்ஸும் ஓகே. ஆனால் தரமான பிளான்ஸுங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம்.